தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இந்த அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வாக்குச்சாவடிகளிலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் இன்றைக்கு இந்த இடம் என்பது இந்த மண் ஒரு வீரத்தினுடைய அடக்குமுறை சட்டத்தை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். குற்ற பரம்பரை சட்டம், அதிலே கைரேகை சட்டத்திலே பெற்ற தாய் மருத்துவமனையிலே உயிருக்கு போராடி கொண்டிருந்தாலும், பெற்ற பிள்ளை உயிருக்கு மருத்துவமனையிலே போராடி கொண்டிருந்தாலும், அடிப்படையிலே நீ விவசாயியாக இருந்தாலும் நீதிபதியாக இருந்தாலும் நீ யாராக உயர்ந்தாலும் யாராக வளர்ந்தாலும் இந்த மண்ணின் மைந்தர்கள் மீது நாம் தென்பாண்டி மண்டலத்திலே நம் மீது அந்த அடக்குமுறை சட்டத்தை, கைரேகை சட்டத்தை பிறப்பால் குற்றவாளி என்று குற்றம் சுமத்தியது மட்டுமல்ல, நான் சொன்னதை கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று அங்கே கைரேகையை பதிவு செய்து பொழுது சாய்ந்து இரவு நேரத்திலே நாம் வீடு திரும்ப.